இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. புனிதர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நவம்பர் 15ஆம் தேதி புனித பெரிய ஆல்பர்ட் ஆயர் மறைவல்லுனர், இவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆயர் மிக சிறந்த அறிவாளி, மிக சிறந்த அறிவாளி. பாருங்க, அவர் கற்றறிந்த பின்பு டொமினிக்கன் சபையில் வந்து சேர்றார். அங்கு படிப்பு சற்று கடினமாகவே இருந்தாலும் ஒரு நள்ளிரவில் யாருக்கும் தெரியாமல் ஓடிவிட எண்ணுகிறார். இதுதாங்க துறவரம். சில வேளைகளில் துறவரத்தில் அல்லது படிக்கிற காலகட்டங்களில் நம்ம மனசில் தோன்ற எண்ணங்கள், படிப்பு வரலையே நம்ம ஓடிடுவோமான்னு தோணும். அந்த எண்ணம் இந்த பெரிய ஆள்பட்டுக்கும் வந்தது. அப்படிப்பட்ட ஆள்பட்டு தான் படித்து முடித்த பின்பு இவர் படித்ததெல்லாம் பெரிய பெரிய பட்டங்கள். பௌதிகம், வேதியியல், வான சாஸ்திரம், மினரலாலஜி, தாவர இயல், பயாலஜி, இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்ட எல்லா படிப்புகளிலையும் பாண்டித்தம் பெற்றிருந்தார். வியப்புக்குரிய முறையிலே வகுப்பில் முதல் மாணவனாகவும் திகழ்ந்து அவர் கடவுளுக்குரிய காரியங்களை இங்கே இணைக்க விரும்பினார். எப்படின்னா, உலகத்துக்குரிய ஞான வாழ்வு, உலகத்துக்குரிய வாழ்க்கையில கிறிஸ்துவின் ஞான வாழ்வோடு ஒன்றித்த ஒரு படிப்பை கொண்டு வருகிறார். அந்த புகழ்பெற்ற படிப்பு யாரிடமிருந்து எடுக்கிறார் என்றார், அரிஸ்டாட்டிலுடைய தத்துவ ஞானத்தை கிறிஸ்துவ ஒளியில மக்களுக்கு வெளிக்காட்டுகின்றார். ஆக உலகம் சார்ந்த படிப்பு அரிஸ்டாட்டில் கொடுத்த தத்துவ ஞானத்தை கிறிஸ்துவ ஞானத்தோடு இணைத்து மக்களுக்கு போதிக்கிறார். பல குறுமடங்களுக்கு திறம்பட கற்றுக் கொடுத்து குரு மாணவர்களை உருவாக்குகிறார். அரிஸ்டாட்டிலுடைய தத்துவம், புகழ்வாய்ந்த தத்துவ ஞானத்தை கிறிஸ்துவ நற்செய்தி ஒளியிலே அவர் பதிவு செய்து தன்னுடைய மறை வள்ளுவத்தன்மையை கிறிஸ்தவத்துக்கு எண்பித்தார். ஆகவே இந்த நாளில் இந்த பெரிய ஆல்பர்ட் என்று சொல்லக்கூடிய இந்த புனிதர் ஆயர் மறை வல்லுனர் நமக்கு தந்தது உலகத்தோடு கூடிய ஞானத்தை கிறிஸ்துவின் ஒளியிலே நமக்கு வெளிப்படுத்தினார்.
ஆக நாமும் உலகம் சார்ந்த காரியங்களை பார்க்கின்ற பொழுது, கிறிஸ்துவின் ஒளியில் அதை சந்தித்து பார்க்கின்ற பொழுது ஞான வாழ்வில் முதிர்ச்சி அடைகிறோம். ஆகவே நீங்களும் நானும் உலகம் சார்ந்ததோடு இணைந்ததோடு மட்டுமல்ல, ஞானம் சார்ந்த வாழ்வில் முன்னேற கிறிஸ்துவின் ஒளியில் நடப்போம். மகிமையான காரியங்களை காண்போம். ஆமென்.